ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் டு புவனகிரிக்கு போயிருந்தோங்க. அப்படி நம்ம போகும்போது ரோட்டோரமாக ஒரு கொய்யாப்பழ கடை இருந்ததுங்க. அந்த கொய்யாப்பழ கடையில் அந்த கொய்யாப்பழத்தை அப்படி பூ போல நறுக்கி வச்சிருந்தான் பாருங்க. அதை பார்த்ததுமே அந்த கடைக்கு போய் இறங்கி ஏதாவது வாங்கி சாப்பிட்டாவே ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கே போயிட்டு, தம்பி இந்த பழத்தை வெட்டி வச்சிருக்கேன், அதே மாதிரி வெட்டி கொடுப்பா எனக்கு ஒரு பழத்தை அப்படின்னுங்க. தம்பி எடுத்து சக்கு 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 சக்குன்னு வெட்ட ஆரம்பிச்சாருங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் வெட்டினார்னு வைங்களேன். ஒரு வழியாக வெட்டி முடிச்சு அந்த பழத்தை பொளந்து கொடுத்தாரு பாருங்க. அதை பார்க்கவே செம்ம அழகாக இருந்ததுங்க. உள்ளார இருக்கிறத பாருங்க எவ்வளோ ரோஸா இருக்குன்னு சொல்லிட்டு, சரி சாப்பிடலாமாடா அப்படின்னதும் தம்பி வச்சிருக்கேன் இருண்ணா வெயிட் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அவன் வச்சிருந்த பெப்பர் மிளகாத்தூள் பொடியை தூவி கொடுத்தான் பாருங்க. எடுத்து சாப்பிட்டேங்க. அதை சாப்பிட்டா சும்மா வேற லெவல்ல இருந்ததுங்க. என்னங்க நம்ம நாட்டு பழம்லாம் இந்த ஹைபிரிட் பழம் கொடுக்குற டேஸ்ட் இருக்கு பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த பழத்தோட டேஸ்ட்டு வெளுத்து வாங்கினுங்க. அந்த பழமே 1/4 கிலோ வந்துச்சுங்க. நீங்க யாராவது இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.